சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
தேற்றரவாளனும் காயங்களை ஆற்றி தேற்றி பலப்படுத்தி நம்மை தம்முடைய சந்தோஷத்தால் நிரப்புகிறவருமாய் இருக்கிற பரலோக தகப்பனுடைய பிரசன்னத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே எந்த பகுதியிலே தேவன் சுகத்தை கொடுக்க விரும்புகிறார், சுத்திகரிப்பை கொடுக்க விரும்புகிறார், விடுதலையாக்க விரும்புகிறார், அதன் மூலமாக நீங்கள் ஆவியிலும் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் முழுமையான அந்த தெய்வீக நன்மைகளை பெற்றுக்கொண்டவர்களாக தேவனுக்கென்று பலப்பட பயன்பட வாஞ்சிக்கிற காரியத்தை ஆவியானவர் சுட்டி காண்பித்து இந்த ஊழியத்தை உங்களுக்குள்ளே செயல்படுத்துவாராக. நொறுக்கப்படுதலை குறித்து ரெண்டு வகைகள் உங்களோடு சொன்னேன். ஒன்று தெய்வீகமான நொறுக்கப்படுதல், மற்றொன்று தெய்வீகம் இல்லாத நொறுக்கப்படுதல். இந்த ரெண்டு வகையான நொறுக்கப்படுதலை குறித்தும் நாம் நன்கு புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தேவை அவசியமானதாக இருக்கிறது. ஏன் ஒரு விதமான நொறுக்கப்படுதலை நாம் நமக்குள்ளே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் மற்றொரு விதமான அந்த நொறுக்கப்படுதலின் ஊடாக வழியாக நாம் நடந்து செல்ல வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதாவது தெய்வீகமில்லாத நொறுக்கப்படுதலுக்குள்ளே நமக்குள்ள ஒரு சுகம் தேவைப்படுகிறது என்றால் தெய்வீகமான நொறுக்கப்படுதலின் பாதையின் ஊடாக நம்ம கடந்து போக வேண்டிய தேவை. பெருமையை வைத்துக்கொண்டு எனக்குள் இருக்கிற காயங்கள், வேதனைகள், துக்கங்கள் சரியாக்கப்பட முடியும் என்று சொல்லி நாம் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதலை பெற்றுக்கொள்வதற்கு, சுகமாக்குதலை அடைவதற்கு, ஆறுதலை அனுபவிப்பதற்கு, மேன்மையை அனுபவிப்பதற்கு தெய்வீகமான நொறுக்கப்படுதல் ஊடாக நாம் நடந்து செல்ல வேண்டும். அப்போ தெய்வீகமற்ற நொறுக்கப்படுதல் என்று நாம் குணமாக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறோம். அப்படியானால் தேவனை சார்ந்து கொள்ளுகிற, தேவனிடத்திலே நம்மை அர்ப்பணிக்கிற, தேவனிடத்திலே நம்மை விட்டுக் கொடுக்கிற, தேவனிடத்திலே நம்மை தாழ்த்துகிற, தேவனிடத்திலே உதவிக்காக அவரிடத்தில் வருகிற அந்த காரியத்தை நாம் நமக்குள்ளே வளர்க்க வேண்டும் என்று கர்த்தருடைய ஆவியானவர் சொல்ல விரும்புகிறார். ஆகவே இந்த ரெண்டு விதமான நொறுக்கப்படுதலை குறித்த காரியங்களை குறித்து நாம் சரியாக புரிந்து கொள்கிற பொழுது பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக என்ன விதமான காரியத்தை ஒரே நேரத்தில் ரெண்டு கோணத்துக்கும் சொல்லிக்கொண்டே வருவார் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். இப்போ தெய்வீகமான நொறுக்கப்படுதலுக்கு ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க. என்னுடைய வாழ்க்கையின் கட்டுப்பாட்டை நான் ஏன் கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்க மாட்டேன், என் வாழ்க்கையினுடைய காரியங்கள் நான் தான் இயக்குவேன்னு சொல்லி இல்லாமல் அதை இயேசு கிறிஸ்துவினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவது. அப்படி சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது அப்போ தேவையில்லாத காரியத்தை சரியாக்குற பொறுப்பை நான் எடுத்து உன்னை சுகமாக்குவேன்னு சொல்லி கர்த்தர் அதை நமக்குள்ளே கொண்டு வருவார். இதுதான் நம்முடைய நோக்கம். இப்போ தேவனுக்கும்பாக நாம் தெய்வீகமான விதத்தில் நம்மை தாழ்த்துகிறது, நொறுங்குகிற காரியம், அவருடைய சித்தத்திற்கு நம்மை அர்ப்பணிக்கிற காரியம், அவருடைய நடத்துதலுக்கு நம்மை இணங்க செய்கிற காரியம், அவருடைய கர்த்தத்துவத்துக்கு நம்மையே நாம் கீழ்ப்படுகிற காரியம் எல்லாம் நமக்குள்ளே வருகிற காரியம், வர வேண்டிய காரியம், வளர வேண்டிய காரியம். இதை நாம் பெற்றுக்கொள்ள பெற்றுக்கொள்ள அது நமக்குள்ளே தேவனுடைய அந்த நோக்கத்திலே அவருடைய விருப்பத்துக்கு நேரான காரியத்துக்களை கொண்டு செல்லும் என்பதை மறந்துவிட வேண்டாம். அவை இதை சொல்லி உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். நீங்கள் இந்த ரெண்டு விதமான நொறுக்கப்படுதலை குறித்தும் தெரிந்து கொள்வதற்கான நோக்கம், ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிக்கு தேவையானதை பெற்றுக்கொண்டு தேவையில்லாத காரியத்தை அகற்றுவதற்கு அது உதவி செய்யும் என்பதை அறிந்து கொண்டு அவருடைய கர்த்தத்துவத்துக்கும் அவருடைய சித்தத்திற்கும் அவருடைய வழிநடத்துதலுக்கும் அவருடைய நோக்கங்களுக்கும் நாம் விரும்பி கீழ்ப்படுகிற அர்ப்பணிக்கிற காரியம் பெருகுவதாக அதை ஆவியான நமக்குள்ளே வளர செய்வாராக. எங்களோடு கூட பேசுகிறவரே, எங்களுக்கு வேண்டிய காரியங்களை கற்றுக் கொடுத்து எங்களை பலப்படுத்தி ஆசீர்வதிக்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் இந்த இரண்டு வகை நொறுக்கப்படுதலை குறித்த ஒரு இணைப்பிலே ஒன்றை பெற்றுக்கொள்ள மற்றொன்றை நாங்கள் பற்றி கொள்ள வேண்டும். மற்றொரு காரியமானது எங்களுக்குள்ளே வருவது இன்னொரு தீமையான காரியத்தை அகற்றுவதற்கு உதவி செய்யும் என்பதை அறிந்து கொள்ள வைக்கிறீரே. அதை நாங்கள் ஒவ்வொரு நாளும் அறிந்து உமக்குள்ளே வளர்ந்திட கிருபை கொடுப்பீராக. உம்முடைய பிள்ளைகளை பலப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.